Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கல்யாணமாகாத விதவை. இந்த பெண்களுக்கு மட்டும் ஏந்தா இத்தனை பேரோ தெரியலை. கல்யாணம் ஆனால் ஒரு பேர், கல்யாணம் ஆகலைன்னா ஒரு பேர், என்னவோ. ஆனால் இந்த பெண்ணு கல்யாணமாகாமலேயே விதவைன்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்போமா? கல்யாணமாகாத விதவை. ஜீவாவின் திருமணத்திற்கு இரண்டு நாட்கள் இருந்தது. தடல் புடலாக ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அழைப்பிதழ்கள் அனுப்புவதும் அலங்காரப்படுத்துதல் என்று ஓடி ஓடி எல்லாவற்றையும் முன்னின்று செய்தார் வடிவேல். சீதா சமையல் வேலைகளையும் பலகாரங்களையும் வகை வகையாக திட்டமிட்டாள். ஊரே பார்த்து வியக்கிற மாதிரி ஜீவாவின் திருமணத்தை நடத்த வேண்டும் என்பது வடிவேல் சீதாவின் நீண்ட நாள் ஆசை. ஒரே ஒரு பெண் பிள்ளை என்று செல்லமாக வளர்த்தாலும் ஜீவாவும் எந்த காரியத்திலும் பெற்றோர் சொல் தட்டியதில்லை. தன் சந்தோஷம் என்பதை விட பெற்றவர்களின் விருப்பம் என்னவென்று பார்த்து அவர்களுக்காக வாழ்ந்தவள். பள்ளி வாழ்க்கை முடிந்து கல்லூரி மேற்படிப்பு என்று எல்லாவற்றையும் நிறைவு செய்து தனக்கென்று ஒரு வேலையையும் எடுத்துக்கொண்டாள். சீதா, பிள்ளையை இப்படியே வைத்திருந்தால் உத்தியோகக்காரி சொத்துக்காரி என்று மயக்கி போடுங்கள். இந்த கால கல்யாணங்களில் ஆயிரத்தில் ஒன்றுதான் அதிர்ஷ்டமா அமையுது. தனக்குள் புலம்பிக் கொண்டிருந்த வடிவேலுவின் மனதை புரிந்து கொண்ட சீதாவும், ஆமாங்க, நானும் அதை பற்றி தான் பேசணும் என்றிருந்தேன் என்றதும், ஜீவாவுக்கு நல்ல பையனா கிடைக்கணும் சீதா. படிப்பு பணம் இதையெல்லாம் விட நாளைக்கு பிள்ளையை கண் கலங்காமல் பார்க்கிற பையனா கிடைத்தால் என்ற சாமி குலதெய்வத்துக்கு நான் பொங்கி படைப்பேன். பெருமூச்சோடு எழுந்து முகத்தை கழுவிவிட்டு மீண்டும் வந்து கதிரையில் அமர்ந்தார். தேநீரை கொடுத்துவிட்டு பக்கத்தில் அமர்ந்த சீதா, இஞ்சாருங்க என்றதும் நிமிர்ந்து பார்த்த வடிவேல், சீதா ஏதோ முக்கியமான விஷயம் பேச போற போல இருக்கு, சீலை தலைப்பை இப்படி பிணையிற தனக்குள் நினைத்து கொண்டு, என்ன சீதா காய்கறி வாங்கணுமா என்ன என்றதும், இல்லைங்க நம்ம பொண்ணு ஜீவா என்று இழுத்தவளை மீண்டும் காமெடியாக, ஆமா ஜீவாவுக்கு பணம் ஏதும் தேவையா என்று கேட்டதும், நம்ம அண்ணன் பையன் விஜயை என்று நிறுத்திவிட்டாள். தேநீரை மடமடவென குடித்த வடிவேல், சரி வருமா சீதா என்று சடார் என்று கேட்டதும், ஏனுங்க என் அண்ணன் பையன் தானே, அவனுக்கு என்ன குறை என்று சற்று கோபப்பட்டாள். இல்லை சீதா, நீ ஏன் எரிஞ்சு விழுகிறாய் என்று சமாதானப்படுத்தினார். ஏன் இந்த மனுஷன் இப்படி யோசிக்கிறார்? சொந்தத்துக்குள்ள மாப்பிள்ளை எடுக்க இஷ்டமில்லையாக்கும். சங்கடத்தோடு எழுந்து சமையலறைக்குள் சென்றவளை தடுத்தார். இஞ்ச பாரு சீதா, நாம சாதாரணமான லட்சாதிபதிகள், உன்னோட அண்ணன் புகழ் பெற்ற கோடீஸ்வரன், எப்படி நம்ம பொண்ணு அந்த சம்பந்தத்துக்கு என்று தடிமாறியவரை, இல்லைங்க அண்ணன் முன்னாடி ஒரு தடவை கேட்டவர் நான் தான் என்றபடி தலையை குனிந்தாள். என்ன சொல்கிறாய் சீதா, உன்னோட அண்ணன் கேட்டாரா என்று ஆச்சரியத்தோடு கேட்ட வடிவேல், அப்படியென்றால் ஜீவா கிட்ட நாங்கள் பேசி பார்க்கலாம் என்று முடிவுக்கு வந்தார்.
மாலை ஐந்து மணி இருக்கும். ஜீவா கோவிலுக்கு செல்வதற்காய் கையில் பூக்கூடை ஒன்றை எடுத்துக்கொண்டு பச்சை நிற பட்டுப்புடவையுடன் வெளியே வந்தாள். திண்ணையில் அமர்ந்திருந்த வடிவேல் ஜீவாவை கண் குளிர பார்த்தார். என்னப்பா இப்படி பார்க்குறீங்க என்று வெக்கத்தோடு தரையை பார்த்தாள். ஒன்றுமில்லை பிள்ளை, நீ போயிட்டு வா, உன்னோட கொஞ்சம் பேசணும் என்றதும் என்னவா இருக்கும் என்று தனக்குள் யோசித்தபடி கோயிலுக்கு சென்று திரும்பினாள். தன்னை மறந்து ஆழ்ந்த சிந்தனையில் இருந்த வடிவேல் ஜீவாவின் அறைக்குள் நுழைந்தார். வாங்கப்பா என்று எழுந்து அமர்ந்தவள் அருகே வழமை போல் இல்லாமல் சற்று சங்கடத்தோடு அமர்ந்தார். என்னப்பா ஏதாவது பிரச்சனையா என்றவளை நிமிர்ந்து பார்த்து, நீ யாரையாவது காதலிக்கிறாயா என்று அவள் மனநிலையை கேட்பதா அல்லது இந்த மாப்பிள்ளைதான் திருமணம் செய் என்று உத்தரவிடுவதா என்ற மனசஞ்சலத்துடன் அமைதியாய் இருந்தார். ஜீவா, உங்க மாமா பையன் விஜயை உனக்கு திருமணம் செய்ய என்று நிறுத்தியவரை உங்களுடைய விருப்பம் அப்பா என்று ஒரு சொல்லில் முடித்தாள். ஜீவா சம்மதத்தோடு ஆரம்பித்த திருமண பேச்சு இரு வீட்டார் சம்மதத்துடன் ஏற்பாடாகி விட்டது. விஜய் அமெரிக்காவில் பெரிய தொழிலதிபர். அவனுக்கு ஜீவாவை பிடித்துவிட்டது. எல்லா ஏற்பாடுகளையும் தானும் ஒருவனாக முன்னின்று செய்தான். இன்னும் இரு நாளில் ஜீவா விஜய் திருமணம். ஊர் உறவுகளை கூடி வீடு கலகலப்பாய் இருந்தது. விஜய் ஜீவாவை அழைத்து கொண்டு சினிமா பார்க்கென்று சுற்றி கொண்டிருந்தான். ஜீவா, திருமணத்திற்கு அப்புறமா நீயும் அமெரிக்கா வந்துடு, அங்கேயே நீ வேலை பார்க்கலாம் என்ற விஜயின் வேண்டுகோளை மனப்பூர்வமாக ஏற்றாலும் அம்மா அப்பாவை பிரிவது என்பது அவளுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. இஞ்ச பார் ஜீவா, நீ அமெரிக்கா போயிற்று வருஷா வருஷம் குலசாமி கோயிலுக்கு பேரப்பிள்ளையை கொண்டு வந்துடு என்று கிண்டலடித்த வடிவேலுவின் மனதில் இருந்த ஆசை ஜீவாவிற்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய ஒரு ஆசையும் தான். பல கனவுகளோடு மறுநாள் காலை திருமண கோலத்தில் மணவரைக்கு புறப்பட தயாரானாள். எல்லா அலங்காரங்களும் முடித்து பட்டுப்புடவையில் தேவதை போல் தெரிந்தாள் ஜீவா. வெக்கத்துடனான அவளுடைய புன்னகையும் கன்னக்குழியும் அவள் அழகை இரு மடங்காக்கியது. வேஷ்டியை கட்டிக்கொண்டு கண்ணாடி முன்னின்று சுற்றி சுற்றி பார்த்தான் ஜீவா. மாப்பிள்ளை கோலத்தில் அவனும் அழகா இருந்தான். நேரம் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. முகூர்த்த நேரத்திற்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருந்தது. கல்யாண மண்டபம் புறப்பட்டு கொண்டிருந்தது வண்டி. ஜீவா மண்டபத்தை வந்து சேர்ந்தாள். இன்னும் சில நிமிடங்களில் எட்டுவதற்கு கடிகாரம் வேகமாக சுழன்றது. விஜய் வந்து கொண்டிருந்த வண்டி சடார் என்ற சத்தத்துடன் தூக்கி வீசப்பட்டது. மாப்பிள்ளை கோலத்தில் இருந்த விஜய் இரத்த வெள்ளத்தில் துடித்து கொண்டிருந்தான். தெரு நிறைந்த மக்கள் கூட்டம். மணவரையில் விஜயை மணக்கோலத்தில் காண காத்திருந்த ஜீவா கண்கள் நிறைந்த காதலோடு வாசலை அடிக்கடி எட்டி பார்த்தாள். எல்லோரும் கூடி கூடி ஏதோ பேசுகிறார்கள். ஒன்றும் புரியாமல் என்ன ஆச்சு என்று கேட்டவளிற்கு எப்படி பதில் சொல்வது? வடிவேலுவும் சீதாவும் செய்வதறியாது திணறினர். வேகமாக வந்த தீ ஜீவா என்னாச்சம்மா என்றதும் கட்டி அணைத்த சீதா கதற ஆரம்பித்தாள். அருகே நின்ற வடிவேல் பேச்சின்றி நின்றார். மணப்பெண்ணாக நின்ற ஜீவா வேகமாக வைத்தியசாலைக்கு புறப்பட்டாள். அவசர சிகிச்சை பிரிவில் விஜய் உயிரற்ற உடலாய் மணக்கோலத்தில் கிடந்தான். கழுத்தில் மாங்கல்யமின்றி மணக்கோலத்தில் கதறி அழுதாள் ஜீவா. அவளை எப்படி தேற்றுவது என்று தெரியாமல் சீதாவும் வடிவேலும் தவிர்த்தார்கள்.
நாட்கள் ஓடி மாதங்கள் வருடங்களை எட்டியது. ஜீவா இன்னும் விஜய் நினைவிலிருந்து மீளவில்லை. தினமும் ஒரு புடவை கட்டி அழகு தேவதையாய் சுற்றி வந்த ஜீவா இன்று பார்ப்பவர்களுக்கு விதவை போல் காட்சியளித்தாள். பூவில்லை, பொட்டில்லை, கண்முன்னே நொடிக்கொரு தடவை படமாய் விரியும் மணக்கோல காட்சி. மணக்கோலத்தில் பிணமாய் கிடந்த விஜயின் நிழலுருவம். இவைதான் இப்போது ஜீவாவின் நினைவு துளிகள். மீண்டும் ஒரு கல்யாணம் என்ற பேச்செடுத்தால் நான் ராசி இல்லாதவள் என்று கண் கலங்கும் அவள் மனம் குமுறி அழுவாள். அம்மாவின் தோள் சாய்ந்து சில நிமிடங்கள் ஆறும் அவள் மனம், விஜய்க்கும் எனக்கும் திருமணம் நடக்காவிட்டாலும், கழுத்தில் விஜய் தாலி கட்டாவிட்டாலும் என் மனதில் விஜய் நினைவு என்றைக்கும் இருக்கும் அம்மா. மனதால் நான் விஜயுடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன் அம்மா. மனசு முழுக்க விஜய் தந்த காதல் இருக்கம்மா. திருமணமாகி கணவனை பிரிந்து வாழும் பெண்கள் பல்லாயிரம் பேருக்குள் நானும் ஒரு வகையில் விதவை தானம்மா. கல்யாணமாகாத விதவை. இந்த ஒரு சொல் எந்த அகராதியிலும் இல்லாமல் இருக்கலாம். என் உயிர் மூச்சு நிற்கிற வரைக்கும் நான் கல்யாணமாகாத விதவையாகவே வாழ்வேன். ஒரு பெண்ணுக்கு சமூகம் ஆயிரம் பெயரை சூட்டி இன்னும் அடிமைகளாக தான் பார்க்கிறார்கள். அந்த வகையில் நான் ஒன்றும் புதிதில்லை. அம்மா, தயவு செய்து என்னை விட்டுடு. நொறுங்கி போய் வார்த்தைகளாய் வரும் வலிகளுக்கு பதில் தேடி தோற்று போனாள். கைகளை இறுக பிடித்து மனதை இறுகியபடி அவள் தலையை தடவி நெற்றியில் முத்தமிட்டாள் சீதா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு கொடுமை இல்லை? திருமண நாள் அன்னைக்கே அந்த மணமகன் இறந்துட்டான்னா எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த துயரத்திலிருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதே தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு எடுத்துகிட்டு போக முடியுமா? இந்த ஜீவா எடுத்த முடிவு நல்ல முடிவா? நீங்களே சொல்லுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.